உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர் கருப்பு சிவப்பு வேட்டி மட்டும்தான் கட்டவில்லை. என்னுடைய பல ஆண்டுகால நண்பர்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
அதை நான் இப்ப சொல்றது எனக்கு ஒன்றும் இப்ப கேவலம் கிடையாது, சொல்றது பெருமை தான். ஒரு கோவிட் காலத்துல தான் உடனே கலைஞர் கேட்ட முதல் கேள்வி, இந்த புத்தகத்துல நான் இருக்கேனா அப்படின்னு கேட்கிறார் கலைஞர். இவர் சொல்றாரு, கண்டிப்பா நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இதை பலமுறை அவர் நினைவுபடுத்தியிருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே இந்த 3 மாதங்கள்ல மாநாடு வேலைகளும் நடந்துட்டு இருந்தது. இந்த 3 மாதங்கள்ல இதுவரை இளைஞரணியின் சார்பாக 15 நூலகங்களை தமிழ்நாடு முழுவதும் 15 சட்டமன்ற தொகுதிகளை இளைஞரணியின் சார்பாக திறந்திருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையாக நான் கூறிக்கொள்கின்றேன். அந்தந்த மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்களுக்கு, இளைஞரணி தம்பிமார்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய ஒன்றியத்திலேயே வேறு யாருக்கும் இல்லாத வகையில் கலைஞர் அவர்களுக்கு ஏராளமான முகங்கள் உண்டு. பத்திரிகையாளர், எழுத்தாளர், அரசியல் மேதை, திரைக்கதை வசனகர்த்தா என ஏராளமான முகங்கள் உண்டு. அதில் மிக முக்கியமான ஒரு முகம்தான் அவருடைய இசை ஆர்வம். அவருக்கு இசை மீது உள்ள நாட்டம், இசை மீதும் இசை கலைஞர்கள் மீதும் கலைஞர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி பிரியம் உண்டு. எனவேதான் இசையாய் கலைஞர் என இந்த நிகழ்ச்சியை நடத்துவதென்று எங்களுடைய குழு சார்பாக முடிவெடுத்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மனித உணர்வுகள் இயல்பாய் கலந்திருப்பது கலை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவனையும் அறியாமல் ஒரு கலை உணர்வு இருக்கும் என்று சொல்வார்கள். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு தமிழனும் நினைவிலும் நமது முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கண்டிப்பாக நிறைந்திருப்பார்கள். இந்த நிகழ்விற்கு வந்துள்ள அனைத்து அமைச்சர் பெருமக்களையும் வருக வருக என்று மீண்டும் வரவேற்கின்றேன். அதே போல் இயக்குனர் சகோதரர் திரு Karu Palaniappan அவர்கள் இன்றைக்கு சிறப்புரை வழங்க உள்ளார்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய 20வது வயதில் தன்னுடைய முதல் நாடகத்தை எழுதினார்கள். அந்த நாடகத்துடைய பெயரும் பழனியப்பன் தான். அன்றைக்கு கலைஞர் அவர்களுடைய பழனியப்பனுக்கு என்ன வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய இயக்குனர் பழனியப்பன் அவர்களுக்கும் கிடைத்து வருகின்றது. நம்முடைய கழக மேடைகளில் சகோதரர் அவர்கள் பல முறை கலந்து கொண்டு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர் கருப்பு சிவப்பு வேட்டி மட்டும்தான் கட்டவில்லை. என்னுடைய பல ஆண்டுகால நண்பர். இன்னும் சொல்ல போனா எனக்கு புத்தகம் படிப்பதில் முன்னாடி எனக்கு ஒரு பெரிய ஆர்வம் கிடையாது.
அதை நான் இப்ப சொல்றது எனக்கு ஒன்றும் இப்ப கேவலம் கிடையாது, சொல்றது பெருமை தான். ஒரு கோவிட் காலத்துலதான் எல்லாம் ஊரடங்கு, எல்லாம் வீட்டுல அடைஞ்சு கிடந்தோம். அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன். அந்த ஆர்வத்தை தூண்டியவர் என்னுடைய அருமை சகோதரர் திரு இயக்குனர் திரு கரு பழனியப்பன் அவர்கள். கலைஞர் அவர்களை மேடையில் நிருபராக பார்த்த பழனியப்பன் அவர்கள் பலமுறை அவர் பெருமையாக சொல்லியிருக்கிறார். மதுரையில் ஒரு மாநாட்டுல, கழகத்துடைய மாநாட்டில் அப்போ அவருடைய பத்திரிகையாளர், ஒரு செய்தியாளரா பத்திரிகையாளரா கலைஞரோடு நெருங்கி பழகியதை அவர் பலமுறை பெருமையாக சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக கழக இளைஞரணி நடக்கின்ற அனைத்து பணிகளிலும் கைகோர்த்து செயல்பட்டிருக்கிறார் அண்ணன் பழனியப்பன் அவர்கள். பொய்ப்பெட்டி நிகழ்ச்சி அதிலும் பங்கேற்றிருக்கின்றார். நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில ஒரு நடமாடும் நூலகத்தை தொடங்கி வைத்தோம் கலைஞருடைய பிறந்த நாளுக்கு நினைக்கிறேன். அப்பொழுது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதை துவக்கி வைத்தவரும் அண்ணன் பழனியப்பன் அவர்கள் தான். சகோதரர் கருப்பழனியப்பன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல கவிஞர் அண்ணன் யுகபாரதி அவர்களும் இங்கு வரவேற்புரை சிறப்புரையாற்ற உள்ளார்கள். கலைஞர்களுடைய 90வது பிறந்த நாள் என்பொழுது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்றார். கலைஞரை அழைத்து 90 கவிஞர்களை வரவழைத்து அவர்களை சந்தித்து ஒரு வாழ்த்துரை. அந்த நிகழ்ச்சியிலே அப்பொழுது அண்ணன் யுகபாரதி அவர்கள் ஒவ்வொரு கவிஞரும் கலைஞருக்கு ஒரு புத்தகத்தை கொடுக்கின்றார்கள். அண்ணன் யுகபாரதி அவர்கள் கொடுத்த புத்தகத்தின் பெயர் அவர் எழுதிய நேற்றைய காற்று என்ற அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை கலைஞரிடத்தில் கொடுக்கின்றார். கலைஞர் அதை வாங்கி கொண்டு இது என்ன புத்தகம் கேட்கிறாரு. கவிஞர் சொல்றாரு, இது ஒவ்வொரு பாடலாசிரியர்களை பற்றி எழுதியிருக்கின்றேன் அப்படின்னு. உடனே கலைஞர் கேட்ட முதல் கேள்வி, இந்த புத்தகத்துல நான் இருக்கேனா அப்படின்னு கேட்கிறார் கலைஞர். இவர் சொல்றாரு, கண்டிப்பா நீங்க இருக்கீங்க அப்படின்னு இதை சொல்லி இதை பலமுறை அவர் நினைவுபடுத்தியிருக்கின்றார். அதையும் சொல்றாரு, அவர் இல்லாத புத்தகத்தை அவர் போய் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அரசியல் வித்தகர் கலைஞர், எழுத்தாளர் கலைஞர், பத்திரிகையாளர் கலைஞர், வசனகர்த்தா கலைஞர், முதல்வர் கலைஞர் என கலைஞரின் பல முகங்களை பற்றி அந்த புத்தகங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி பல புத்தகம் வந்திருந்தாலும் ஒரு பாடலாசிரியர் கலைஞரை பற்றி நேற்றைய காற்று புத்தகத்தில் இடம்பெற செய்தவர் சகோதரர் திரு யுகபாரதி அவர்கள். அவர் இந்த நிகழ்வில் கலைஞர் அவர்களை பற்றி சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ளார். அவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். எனக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார். நான் பாடவில்லை, அவருடைய வரிகளுக்கு நான் வாயை அசைத்திருக்கின்றேன். நிறைய ஹிட் பாடல்களை எனக்கு கொடுத்திருக்கிறார். கலைஞர் கலைஞர் குழுவினுடைய உறுப்பினர் செயலர் முனைவர் MS Shanmugam IAS அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அதேபோல் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்துடைய உறுப்பினர் செயலர் அக்கா விஜயா தாயம்மன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அரசு உயர் அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இசையாய் கலைஞர் மெல்லிசை நிகழ்ச்சியை நடத்த உள்ள பல்லவி இசைக்குழுவின் கலைஞர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
பத்திரிகை ஊடக நண்பர்களையும் வரவேற்கின்றேன். இசையாய் கலைஞர். இசைக்கு என்னென்ன குணங்கள் இருக்கிறதோ அந்த குணங்கள் அனைத்தையும் கலைஞர் அவரிடம் நாம் பார்க்க முடியும். மனிதனுடைய உணர்வுகளோடு உரையாடும் வல்லமை இசைக்கு உண்டு. அந்த ஆற்றல் கலைஞர்களுடைய இலக்கியத்திற்கு உண்டு. ஒரு மனிதனை உணர்ச்சி பெருக்கால் வெகுண்டழச் செய்யும் வல்லமை இசைக்கு உண்டு. அந்த ஆற்றல் கலைஞருடைய ஒவ்வொரு எழுத்திற்கும் உண்டு. ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைக்கும் பாட்டாளி மக்கள் தாங்கள் படும் துயரை இசையின் மூலமாகவே வெளிப்படுத்தினார்கள். அவருடைய துயரை போக்கதான் தனது பேனாவால் போரிட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். காயம்பட்ட மனதை இசை ஆற்றும். அதே போல சமுதாய இழிவால் காயம்பட்டிருந்த மக்களுக்கு தனது எழுத்தாலும் அரசியலாலும் மருந்து போட்டவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மகிழ்ச்சியில் உங்களை இசை துள்ள வைக்கும். கலைஞருடைய முகம் பார்த்தாலே நம்முடைய உடன்பிறப்புகளுடைய முகங்கள் துள்ளி குதிக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏற்ப இசை தன்னை பரிணாம வளர்ச்சியும் மாற்றமும் அடையும் இசைக்கு. அதே போல கையெழுத்து பிரதியாக முரசொலியை தொடங்கி சமீபத்துல ட்விட்டர் காலம் வரை மாற்றத்தை உருவாக்கி வளர்ந்தவர் தான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இசைக்கு நல்ல குரல் வளம் தேவை. ஏறத்தாழ 80 ஆண்டுகள் தமிழர்களை ஆட்கொண்டது உடன்பிறப்பே என்று அழைத்த கலைஞருடைய அந்த வெண்கல குரல் தான். எனவே இசையின் குணங்கள் அனைத்தையும் தனக்குள்ளே பெற்றவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இசை எங்கும் நிறைந்திருப்பதைப் போல இன்றைக்கு உலகமெங்கும் நிறைந்திருக்கிறார் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வரவேற்பை வழங்கும் இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த கலைஞர் குழுவுக்கு எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இது போல நம்முடைய குழுவின் சார்பாக பல நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்பதையும் கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.